பயணிகளின் கவனத்திற்கு.
நாட்டில் அதிவேகத்தில் இயங்கும் ரயிலாக வந்தே பாரத் ரயில் உள்ளது. நவீன தொழில்நுட்பம், கூடுதல் வசதிகள் கொண்ட இந்த ரயில்களுக்கு பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. சென்னை சென்ட்ரல் மைசூருக்கு இயக்கப்பட்ட வந்தே பாரத் ரயிலின் எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஏழு என்ற ரயிலானது ஏப்ரல் மாதத்தில் எக்ஸிகுட்டிவ் சேர் காரில் உள்ள நூறு சதவீதம் இடங்களில் நூற்றி இருபது புள்ளி நாற்பத்தி ஒன்று சதவீதம் வரை டிக்கெட் பதிவாகியிருந்தது. அதாவது நூறு சதவீதம் இடங்களுக்கு மட்டும் பயணிக்க அனுமதிக்கப்படும் நிலையில் மீதமுள்ள இருபது புள்ளி நாற்பத்தி ஒரு சதவீதம் டிக்கெட் பதிவுக்காக பிடித்தம் செய்யப்பட்ட தொகை தவிர மீதி தொகை திருப்பி அளிக்கப்படும். இந்த ரயிலில் சேர்காரில் உள்ள இடங்களில் நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம் முன்பதிவாகியது. மே மாதத்தில் எக்ஸிகுட்டிவ் சேர்காரில் உள்ள இடங்களில் நூற்றி முப்பத்தைந்து புள்ளி இருபத்தி நாலு சதவீதமும் சேர்காரில் உள்ள இடங்களில் நூற்றி முப்பது புள்ளி நாலு சதவீதமும் முன்பதிவாகியிருந்தது. ஏப்ரல் மே மாதங்களில் இந்த ரயில் சேவை மூலமாக ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரம் வருவாய் ஈட்டப்பட்டது. மறுமார்க்கமாக மைசூர் சென்னை சென்ட்ரலுக்கு இயக்கப்பட்ட ரயிலில் ஏப்ரல் மே ஆகிய மாதங்களில் ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரமும், சென்னை கோயம்புத்தூருக்கு இயக்கப்பட்ட வந்தே பாரத் ரயில் எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு நான்கு மூன்று என்ற ரயிலின் மூலம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எழுபத்தைந்து லட்சமும், மறுமார்க்கமாக கோயம்புத்தூர் சென்னைக்கு இயக்கப்பட்ட வந்தே பாரத் ரயிலில் இரண்டு மாதங்களில் எழுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு லட்சமும் வருவாய் ஈட்டப்பட்டது. சென்னை ரயில்வே கோட்டத்தில் இயக்கப்பட்ட இந்த வந்தே பாரத் ரயில்கள் மூலமாக இரண்டு மாதங்களில் பத்தொன்பது கோடியே இருபது லட்சத்து பத்தாயிரம் வருவாய் கிடைத்துள்ளது. கோடை காலத்தில் நாள்தோறும் இயக்கப்பட்ட அனைத்து விரைவு ரயில்கள் மற்றும் சிறப்பு ரயில்களிலும் கட்டுக்கடங்காத கூட்டம் நிரம்பி வழிந்தது. இந்த ரயில்களில் இடம் கிடைக்காதவர்கள் கட்டணம் மிகுந்த வந்தே பாரத் ரயில்களில் பயணித்ததும் அதன் வருவாய் அதிகரிப்புக்கு ஒரு காரணம் என்றும், எனவே வழக்கமான ரயில்களின் சேவையை அதிகரிக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.